இந்த குழந்தை மூஞ்சி பார்த்துக்கின்னு எல்லாத்தையும் பொறுத்துன்னு போறேன். எல்லாரும் பேசுறது கொள்றது. எங்க அம்மாடி, என் சவரடி, என் பட்ரோசுடி, என் செல்ல பொண்ணுடி, டிவி வேணாம் ஒண்ணு வேணாம் வாடி.
ஐயோ, ஐயம்மா. என்னடி ஸ்ரீவாணிமா, டிவி பார்க்கலாமா? ஆ, பார்க்கலாம். என்ன வச்சுக்கிறாங்க? ஆயா நாடகம் வச்சுக்கிறாங்களா? வேற மாத்த சொல்லலாமா? அத்தை வேற மாத்துங்களேன். ரிமோட் கொடுங்களேன். என்ன வைக்கலாம்? பாட்டு வைக்கலாமா? பாட்டு எத்தனை அத்தை?
உனக்கு தெரியாதா?
ஒழுங்கா சொல்லுங்க, எனக்கு தெரியாது.
அதுக்கு ஏன் வாங்கின?
நீங்க தான் இன்னைக்கெல்லாம் டிவி பார்த்துனுக்குறீங்க உக்காந்துக்குன்னு. நான் குழந்தைய வச்சுன்னுக்கிறேன். குழந்தைய கொஞ்ச நேரம் வச்சுக்கிறீங்களா நீங்க? எப்ப பாரு குழந்தைய என்கிட்ட தான் இருக்கிறா.
நான் வச்சுக்கிட்டே இல்லை குழந்தைய.
சரி, அதெல்லாம் விடுங்க. பாட்டு என்ன சேனல்னு சொல்லுங்க.
எதுலன்னா வெய்ய, உனக்கு தான் நீ பார்க்கறதே இல்லையா டிவியை வச்சு பாரு.
எதுலன்னா வைக்கவா?
ஆ, நான் நாடகம் தானே பார்த்துன்னு இருக்கிறேன், நீ ஏன் டிவி போடுற?
வச்சா டிவி பாட்டு வருமா? இல்ல எதுல இல்ல எதுலன்னா வச்சாலும் பாட்டு வருமா சொல்லுங்க.
எதுல வைக்கிறியோ வச்சுக்கோ, பாட்டு வரும் பாரு.
நீங்க தானே எதுல வைக்கிறே வைங்க, அதான் நான் ரிமோட்டு.
நான் நாடகம் பார்த்துன்னு இருந்தேன், என் கையில இருந்து புடுங்குற, புடுங்கிட்டு நீ வைக்கிற. உன்னை உங்ககிட்ட ஒரு ஒழுங்கா சொல்லலாமா?
இப்ப நாடகம் முக்கியமா? நாடகம் பார்க்கதான் ரொம்ப கெட்டு போறீங்க வீட்டுல நீங்க.
கெட்டு போறதுக்கு நான் சாம்பாரா
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இதுக்குதான் சொன்னேன், இதுக்குதான் சொன்னேன்.
சட்னியா?
நான் சட்னியா இல்ல சிக்கன் சேர்வாவா மட்டன் சேர்வாவா சொல்ல, இதுக்குதான் சொன்னேன். ரொம்ப கெட்டு போறீங்க. எதுவுமே பார்க்க விட மாட்டீங்க. ஒரு நாடகம் ஒரு படம் எதுவுமே பார்க்க, ஒரு பாட்டு கூட வச்சு கேட்க முடியல.
ஏதோ கொஞ்ச நேரம் பாக்குறேன், கும்முன்னு இருக்கிறேன்.
கொஞ்ச நேரமா
ஆமா,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
காலையில 8:30 மணிக்கு ஆரம்பிச்சா நைட் அந்த விஜய் டிவில அந்த என்ன நாடகம், சிறகடிக்க ஆசை, அந்த நாடகம் முடிகிற வரைக்கும் பாத்துனுக்குறீங்க
எனக்கு ஒரு பேர் கூட தெரியாது, அது பேர் சொல், பாக்காதே பேர் சொல்ற.
நீங்க.
நீ என்ன செல்லுன்னு நோண்டி நிக்கிற, நாங்க செல்ல நோண்டுறோம்.
நாடகம் லலிதா சிக்கன் குழம்பு வைமா, மட்டன் சேர்வா வைமா, ரோட்டு கடையில செய்வாங்கன்னா மட்டன் குழம்பு அது வைமா, பரோட்டா சுட்டு கொடுமா, குலாப் ஜாமுன் சுட்டு கொடு, செஞ்சு கொடுக்குறீங்களா?
ம் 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 என்னம்மா அப்படி எனக்கு வகை வகையா செய்து எனக்கு போட்டுக்கிற நீ.
செஞ்சு கொடுன்னு சொல்றீங்கல்ல, அது செஞ்சு கொடுக்குறது தான் நான் சேனல்ல பாக்குறேன், யூடியூப்ல எதுனா பாத்து.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
எனக்கு கொண்டியாவா அப்போ செய்து போட்டுனுக்கிற நீ சொல்லி காட்டுறதுக்கா?
நீங்க தானே சொல்றீங்க எல்லாருக்கும் செல்லே நோண்டினுக்கிறேன்ட்டு.
ஆமா, என்ன செல்லு நோண்டுங்கிற, நாங்க செல்ல பாக்குறோம், அந்த டிவியை தானே பாக்குறோம், வேற என்ன பார்க்க போறோம்?
ஏன் பாத்துக்கங்க செல்லு. போயிட்டு 50,000 ரூபாய் கொடுத்து ஆப்பிள் போன் வாங்கி வச்சுன்னு பாருங்க.
நான் ஏன்டி 50,000 குத்துவாங்க? ரோட்டுக்கு போனா ஒரு 10 ரூபாய் கொடுத்தா ஒரு ஆப்பிள் தர போறாங்க.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
50,000 குத்து ஆப்பிள் வாங்கிக்கணுமா? ஆப்பிள் 50,000 குத்து ஆப்பிள் வாங்கணுமா? நீ கூட என் பேத்திய குடு,
நான் ஆப்பிள் போன்னு சொன்ன, ஆப்பிள் சொல்ல.
நீ என் பேத்திய குடுன்னு அவ்வளவுதான்.
இப்ப அப்பா வர டைம் சரி, அவர் ஏதோ வேலை செஞ்சுருக்கிறாங்க, பாவம் வச்சுன்னுக்குறாங்கன்ட்டு நீங்க பாப்பா கேட்டு
பேத்திய குடு, என் பேத்திய குடுன்னா நான் ஒன்றும் இல்லாத வித.
எங்க
எங்க அப்பா வருவாரு, செய்வாருன்னுக்கிற.
அவ தூங்குற டைம்ல வாங்கிக்கிறேன்றீங்க. இப்ப அவ தூங்குற டைம், தூங்குற டைம் வாங்கி காலைல ஆராரோ ஆரிராரோ ஆரிராரோ ஆராரோ தங்கம் யார் அடிச்சது பட்டி யார் அடிச்சது தூங்க வச்சுட்டு அது ஒரு 2 மணி நேரம் உக்காந்துக்குவீங்க கீழே. அதுல ஒரு ரெண்டு நாலு நாடகம் பாப்பீங்க.
அப்ப நாங்க நேரம் நாடகம் பார்த்துக்கிறோம், நான் நேரம் செல்லு நோண்டினோம். அப்ப யார் தான் இது வேலை செய்து இது பண்றது?
இல்ல ஒரு டைம் என்ன பண்றீங்க, லலிதா, அந்த விஜய் டிவில அந்த பாக்யலட்சுமி அவங்க பையன் ஒரு பொண்ணு கூட பேசியிருந்தானா, அந்த பொண்ணுக்கு அது என்ன ஆச்சுன்னு என்ன கேக்குறீங்க? ஏன் நான் நாடகமா பாத்துனுக்கிறேன்?
நீ நாடகம் பாக்குறியோ, நீ என்ன பாக்குறியோ, எனக்கு என்ன தெரியும்? செல்லு நோண்டினுக்கிற. நான் ஏதோ கொஞ்ச நேரம் டிவி பாக்குறேன், வேலை செய்யறேன், கடைக்கு போறேன், வர்றேன், என் குழந்தைய பேத்தி தைக்கிறேன்.
எங்க கடைக்கு போறீங்க? எந்த கடைக்குன்னா ஜாம் பஜார் போறீங்களா இல்ல ஜெர்மா பஜார்?
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாதே.
என் வீட்டு கடைக்கு தான்.
கடைன்னா நம்ம வீட்டுல இருக்கிற கடைன்னு சொல்லுங்க.
அதுதான்.
கடைக்கு போறேன்னு வந்து தெருவுல போய் கடைக்கு போயிட்டு வர மாதிரி
ரொம்ப நெத்துல தாங்க அக்கல்ல வச்சிருக்கிறேன்.
எங்க அக்கல்ல ஒண்ணுமே இல்லையே, வெறும் ஒண்ணுமே
சரி, நீ என் பேத்தி குடு நீ. நீ குடு.
இந்தாப்பா, போம்மா, போம்மா. இதுல ஆயா ஒரு ரெண்டு சீரியல் பாப்பாங்க, ஒண்ணு வச்சு நின்றாங்க. வச்சுன்னு ஒரு ரெண்டு சீரியல் பார்த்துன்னு இருப்போம். நான் இப்ப போயிட்டு சாப்பாடு செய்யணும், குழம்பு செய்யணும்.
அழுதான் அழுவான்.
நான் இப்ப போயிட்டு சாப்பாடு செய்யணும், குழம்பு செய்யணும், டீ வைக்கணும். நீங்க நல்லா ஒரு நாலு நாடகம் பார்த்துன்னு உக்காந்துக்குங்க.
எப்படி பேசுறா பாரு. சரிடி தங்கம், என்ன பட்டு தங்கடி, என்ன அம்மா குட்டிடி. இந்த குழந்தை மூஞ்சி பாத்துக்கின்னு எல்லாத்தையும் பொறுத்துன்னு போறேன். எல்லாரும் பேசுறது கொள்றது. எங்க அம்மாடி, என் சவரடி, என் பட்டு ரோசுடி, என் செல்ல பொண்ணுடி. டிவி வேணாம், ஒண்ணு வேணாம், வாடி போலாம் தங்கம்.